Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராமச்சந்திரன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தமிழகம் முழுவதும் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக அறந்தாங்கியில் அண்ணா சிலை அருகே விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.